ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு இப்போ சங்குப்பூவில் அடுக்கு வந்து நல்லா ஸ்கை ப்ளூ Colourல நமக்கு அடுக்கு வந்திருக்குங்க. இப்போ இதை வந்து ஐடென்டிஃபிகேஷனுக்காக நான் இங்கே இந்த மாதிரி நாட் போட்டு வச்சுருக்கேன் த்ரெட்டில். இது வந்து சீடுக்காக நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோங்க. நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ இது மற்ற பூ பூ எடுக்கும்போது நம்ம எடுக்க முடியல. ஸோ இன்னொரு ஒரு பக்கமும் பாருங்கள், அடுக்கு பூ வந்திருக்குது. இங்கே பாருங்கள் அடுக்கு. இப்போ இதுலேயும் வந்து நான் ஐடென்டிஃபிகேஷனுக்காக கட்டி வச்சுருக்குறேங்க. ஏன்னா மற்ற பூவெல்லாம் பூக்கும்போது இந்த எல்லாமே ஒட்டுக்க ஒரே கலராக வர சமயத்தில் எடுக்கலான்னு பார்த்தா எடுக்க முடியல, தனித்தனியாக தான் இருக்குது. இது பாருங்கள், சிங்கிள் வந்து ஸ்கை ப்ளூ இது பூத்துருக்குது. இப்போ இது சீட் வந்து இருக்குங்க. இப்போ இது எல்லாமே எல்லாமே செப்ரேட் பண்ணிவிட்டு தனித்தனி கலர்ஸுக்கு நம்ம எல்லாம் கேட்குறவங்களுக்கு கொடுத்துக்கலாம். ஸோ அதையும் உங்கள்கிட்ட காமிச்சிக்கிறேங்க. இது வந்து ப்ளூ Colourல இருக்குது அடுக்கு. பர்பிள் அடுக்கு வந்தப்போ கூட எடுக்க முடியலைங்க, சிம்ப சிங்கிள் தான் இருந்தது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அடினியம்ஸில் சீட் வந்து நிறைய வந்ததுன்னு காமிச்சிருந்தோம் இல்லையா? இதை பாருங்கள், இதெல்லாம் வந்திருந்தது. இப்போ அடுத்த இதுலேயும் வந்திருக்குது. இப்போது இதில் வந்து பாருங்கள், இது ஃபுல்லாக மெச்சூர்ட் ஆகிடுச்சு. அதே சமயம் இந்த பக்கம்லாம் பாருங்கள் காஞ்சி வந்திருக்குது. ஸோ இது வந்து காலையில் பார்க்கும்போது இது போல் வந்துடுதுங்க, வெளியே, அதாவது வெடித்து வந்துருச்சு. ஸோ அப்படியே விட்டுட்டோம்னா நமக்கு இது வந்து கீழே பறந்து வந்துடுங்க. இப்போ வேறு மழை வேறு பெஞ்சிட்ருக்குது. அப்போ ஸோ நனைஞ்சிருச்சுன்னா நமக்கு வந்து அது இல்லை வேஸ்ட்டாக போயிடும். இப்போ வாங்க இது எப்படின்னு பார்த்துக்கலாங்க. இப்போது எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இது வந்து இப்போ நல்லா மழை வேறு பெஞ்சிட்டு இருந்த நேரம் இங்கே பாருங்கள், அந்த காயெல்லாம் பார்க்கும்போது அதுக்கு பின்னாடி தான் இதுவே வந்ததுங்க சீடு. அப்புறம் பார்த்தா இந்த சைடெல்லாம் பாருங்கள் ஒரு மாதிரியாக இருக்குது பாருங்கள், கலரே மாறி இருக்குது. ஸோ மெச்சூர்ட் ஆயிடுச்சா என்னன்னு தெரியல ஒன்று. அதே சமயம் நமக்கு மழை பெஞ்சு ஈரமாக இருந்தது இல்லையா, விட்டுட்டோம்னா சில சீட்ஸ்லாம் மெச்சூர்ட் ஆயிருக்கா இல்லையான்னு தெரியல, அழுகிட்டால் வீணாக போயிடும். பாருங்கள், இது ஒன்று வந்திருக்குது. இது பாருங்கள். இப்போ இதை வந்து இந்த சமயத்துக்கு எப்படி சீட் நம்ம பதப்படுத்தி தான் போட முடியுங்க. பரவாயில்ல, ஓரளவுக்கு மெச்சூர்ட் ஆகிருக்குது. ஏன்னா விட்டுருந்தோம்னா அந்த மழை தண்ணி ஈரத்துக்கு அழுகிருங்க, வே அப்புறம் வேஸ்ட்டாக தான் போயிடும் நமக்கு. இப்போது இங்கே பாருங்கள், நான் ஒரு கையில் கேமரா பிடிச்சிட்டு இதை எடுத்துகிட்ருக்கிறேன். இதே போல் ஒரு வீடியோ நான் போட்டிருப்பேன், இது எப்படி எடுக்கிறோன்றதை. இப்போ இந்த வாட்டியை மொத்தமாக எடுத்துகிட்டு பார்க்கலாம் எவ்வளோ சீட் வந்திருக்குன்னு. ஆனால் நல்லா மெச்சூர்ட் ஆயிடுச்சு.
ஆனால் விட்டு இப்போது நம்ம அதை ஓப்பன் ஆகிடுச்சு இல்லையா, நம்ம விட்டுருந்தோம்னா அது அப்படியே அதுக்குள்ளே தண்ணி போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. ஃபுல்லுமும் இவ்வளோ இந்த சமயத்தில் சீடு வர்றதே பெரிய விஷயம். பாருங்கள், அப்படியும் நான் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ண ஃபஸ்ட்டு போட்ட வீடியோஸ்லலாம் சீடு வந்தது இல்லைங்களா, அத்தனையும் முளைச்சிதான்னா சரியாக முளைக்கலைங்க. இப்போ நிறைய பேர் சீடு கேட்குறீங்க, அதனால தான் நான் சீடே கொடுக்கல, சரிங்களா. ஏன்னா அதை எப்படி முளைக்குது என்னென்னு பார்த்துட்டு இது பண்ணிக்கலாம். ஏன்னா வளர்ந்துட்டா பரவாயில்ல, நமக்கு வந்து சீட் போட்டு சரியாக வ வரலன்னா வேஸ்ட் ஆகிடும். லாஸ்ட்டில் நான் அந்த ஏற்கனவே போட்டதெல்லாம் நான் காட்டுறேங்க. இங்கே பாருங்கள், இதுவும் அழுகிருச்சுங்க, ஒன்றுமே இல்லை. இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? அந்த கொஞ்சம் சீட் தான் சரி நல்லாயிருக்கும் பாருங்கள். ஏன்னா இங்கே எனக்கு இதை பார்த்தோன்னே டவுட்டு பாருங்கள், மக்கி இருக்குது, அழுகுன மாதிரி ஒரு மாதிரி ஆயிடுச்சு. பற்றி அது பார்த்தீங்களா எப்படி இருக்குது தோல். அதனால தான் வந்து நான் பார்த்து எடுத்துட்டேன். சரி, இப்போ மொத்தமாக எடுத்துகிட்டு பார்க்கலாமுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது இதில் பறந்து வந்துடும்னு சொல்லிவிட்டு நான் இதுலேயே எல்லாம் போட்டு வச்சுட்டேங்க. இது பாருங்கள், ஃபுல்லாக வந்து அழுகி மக்குன மாதிரி ஆகிப்போச்சுங்க. பாருங்கள், இதிலே தெரியுது. இப்போ நமக்கு இவ்வளோ தான் சீட் கிடச்சிருக்குதுங்க. இப்போ இதெல்லாம் வந்து ஒன்றுமே இல்லை, வெறும் தோல் தாங்க, சரிங்களா. அதையும் இதில் போட்டுடலாம், உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக எடுத்து வச்சேனுங்க. அப்புறம் இதில் ஒன்றுமே இல்லைங்க, வெறும் இதுதான். இதுலேயும் ஒன்றும் இல்லை. அப்புறம் பாருங்கள், இதுலேயுமே ஒன்றும் இல்லை. இப்போ நமக்கு இதுலேயே மூணு சீட் போயிடுச்சுங்க. இப்போ இருக்கிறது நமக்கு இவ்வளோ சீட் தான் வந்திருக்குதுங்க. டோட்டலாகவே ஐம்பத்தோரு சீடு வந்து நமக்கு கிடச்சிருக்குதுங்க. முன்னெல்லாம் வந்து ஹண்ட்ரட் அண்ட்க்கு மேலேயே போச்சு, ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டிலாம் கூட வந்தது எனக்கு. இந்த வாட்டி பாருங்கள், நமக்கு ஃபிஃப்டி ப்ளஸ் தான் வந்திருக்குது. அதுலேயே நமக்கு சிலதெல்லாம் வந்து அடிபட்டு போச்சு. இப்போ இதுலேயே எத்தனை முளைக்கும்னு நமக்கு தெரியாது. ஆல்ரெடி நம்ம போட்ட விதையில எத்தனை முளைச்சிருக்குதுன்றதே நான் காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். நிறைய வாட்டி நான் வீடியோவில் காமிச்சிருப்பேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதில் போட்டதில் நம்ம நம்பர் த்ரீன்ற இதுக்குள்ளே போட்டிருந்தேன், ஒன்று கூட முளைக்கவே இல்லை. நம்பர் டூன்ற இதில் வந்து தான் நமக்கு ஃபுல்லாக போட்டதில் எத்தனை வந்திருக்குன்னு ம மொத்தம் பாருங்கள். ஐடென்டிஃபிகேஷனாக குறுக்க வச்சுருந்தேன். இப்போ ஒரு மூணோ நாலு தான் வந்திருக்குது, ஒன்று தான் கொஞ்சம் நல்லா இருக்குது. இதுலேயும் பாருங்கள், இப்போ மழை வருதுன்னு சொல்லிட்டு நான் ஓரமாக சன்ஷேட் பக்கம் எடுத்து வச்சிட்டேன். இந்த ட்ரேயில் ஃபுல்லாக வச்சுருந்தேன், இதுலேயுமே எதுவுமே முளைக்கல. நெக்ஸ்ட் அடுத்ததில் நம்பர் டூன்றது தான் முளைச்சிருக்குது, நம்பர் த்ரீன்றது எதுவுமே முளைக்கல. இப்போ பாருங்கள், நம்பர் டூன்றதுல வந்து இந்த இடத்துல நான் கை வச்சுக்க எத்தனோண்டாக இருக்குது பாருங்கள். இந்த ஒன்று முளைச்சிருக்குது. இந்த பாருங்கள், இந்த சீடு அப்படியே தான் இருக்குது.
அது டிஸ்டர்ப் பண்ணல. இதோ இங்கே ஒன்று வந்திருக்குது. அதுக்கு அடுத்ததில் இங்கே ஒன்று முளைச்சிருக்குது. இந்த லாஸ்ட்டில் ஒன்று முளைச்சிருக்குது. அப்புறம் இது ஒன்று. இது பாருங்கள், சின்ன செடி. நான் ஜூமில் கா கிட்ட காமிச்சேன், ஜூம் கூட பண்ணல. இது உங்களுக்கு செடி கிட்ட கேமரா கொண்டு வந்து காமிச்சிருக்கிறேன். இங்கே பாருங்கள், தூரமாக இருந்தால் எவ்வளோ இதாக இருக்குது. இது வளர்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகுது பாருங்கள். சீட் போட்டு வளர்றது எவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள். இப்போ இது ஒயிட் கலர் போட்டிருந்தேன், இருபத்தி ஆறு போட்டிருந்தேங்க. இருபத்தி ஆறில் ரெண்டு முளைச்சிதுங்க. அந்த ரெண்டுலேயும் போயிடுச்சு. இப்போ இந்த ஒன்றே ஒன்று தான். இது பாருங்கள், என்னோடய கை சைஸுக்கு எவ்வளோ இருக்குது கிட்ட வச்சு காட்டுறேன் பாருங்கள். இவ்வளோ நாள் ஆகுது. இப்போ இந்த மழைக்கு எல்லாம் எடுத்து நான் ஓரமாக எடுத்து வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், இதுலேயும் நமக்கு வரல. இந்த பாருங்கள், தெரியுதுங்களா? இது பாருங்கள், இவ்வளோதான். இது போல் எடுத்து வச்சிட்ருக்கிறேன் நான். அதுக்காக தான் சீடு வந்து நான் கொடுக்கல. இத்தனை சீடு போட்டுமே எனக்கு கொ கொஞ்சம் தான் நமக்கு வந்திருக்குது. அது ஃப்யூச்சரில் இப்போ காமிச்ச மாதிரியே ஏற்கனவே போட்ட சீடை வந்து நான் முளைச்சது எப்படி எத்தனை முளைச்சிருக்குதுன்னு காட்டுற மாதிரி இதையும் போடுறேங்க. இதில் இந்த வாட்டி எத்தனை முளைக்குதுன்னு நம்ம பார்க்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், டேபிள் ரோஸு நம்ம ஜூமே பண்ணலை. பார்க்க எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இங்கே கையில் என்னோடய கையில் எடுத்து பார்க்க காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குது ஜம்போ. இங்கே பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குல்ல. கலர் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஜூமே இல்லைங்க, அப்படியே எவ்வளோ பெருசு. இப்போ பாருங்கள், இது பாருங்கள், இந்த எல்லோ, லெமன் எல்லோ, இப்போ ரெண்டு பூத்துருக்குது. சிங்கிள் பெட்டலில் இந்த மாதிரி ஊசி இலையாட்டிருக்குது. சூப்பராக இருக்குதுல்ல.